Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி டேல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ராதிகா ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இவங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து ராதிகாவும் கோபி ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க பெட்டில். அந்த டைம் வந்து ராதிகா என்ன கேட்குறாங்கன்னா, இந்த குழந்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டே வந்து பக்கத்தில் கொஞ்சம் நெருங்கி உட்காந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, கம்முன்னு அபார்ஷன் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ராதிகா செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரே சரி ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்துட்டு போது நம்ம வளர்த்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் நார்மலாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதில் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவர் கொஞ்சம் மூஞ்சியை கஷ்டமாக வச்சிருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கு ராதிகா என்ன கேட்குறாங்கன்னா, பாக்கியா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி வந்து கையெல்லாம் வச்சுட்டு குதிக்கிற மாதிரி எல்லாம் காமிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சோகமாக இருக்கிறது நினச்சோன்னே உடனே இவங்க ராதிகா அந்த பில்லோவை எடுத்து தலையில் டம்மு டம்முன்னு செல்லாமல் அடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.